அன்பார்ந்த பகுஜன் திராவிட சகோதர சகோதரிகளே, வாக்காளர் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பகுஜன் திராவிட கட்சியின் சார்பாக திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற நான் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக பேனாமுனை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தேன். வாக்கு சேகரிக்கும் போது நம்முடைய மக்களுக்கு பாராளுமன்ற தேர்தலை பற்றிய விழிப்புணர்வு இல்லை என்பதை உணர்ந்தேன். சகோதர சகோதரிகளே, பாராளுமன்ற அதிகாரம்தான் இந்த நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்கின்றது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, குஜராத்திலிருந்து அசாம் வரை இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும், யாரிடம் வளம் போய் சேர வேண்டும், யாரிடம் வளம் போய் சேரக்கூடாது என்பதை பாராளுமன்ற அதிகாரம்தான் தீர்மானிக்கின்றது. அப்படி அந்த பாராளுமன்ற அதிகாரத்தை மனுவாத கட்சிகளும் மனுவாதிகளும் கையில் வைத்திருக்க போய்தான் 2% இருக்கக்கூடிய பனியாக்களின் கையில் வளங்களும் 3% இருக்கக்கூடிய ஆரியர்களின் கையில் அதிகாரமும் இருக்கின்றது. நாம் இங்கு வஞ்சிக்கப்பட்ட மக்களாக 95% மக்கள் இருப்பதற்கான காரணம் நம் கையில் அதிகாரம் இல்லை. நம் குரலை ஓங்கி ஒலிப்பதற்கு பாராளுமன்றத்தில் வலிமை வாய்ந்த கட்சிகளும் இன்று இல்லை. ஆகையினால் இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்கும் முன் சிந்திக்க வேண்டும். நம்முடைய குரல் பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்க வேண்டும், நமக்கான அதிகாரத்தை நாம் பெற வேண்டும் என்று நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் 1967ஆம் ஆண்டே மனுவாத கட்சியான காங்கிரசின் உண்மையான கோரமுகத்தை கண்டு புறக்கணித்து விட்டார்கள். தந்தை கன்சிராமின் எழுச்சியால் வட இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியை புறக்கணித்து விட்டார்கள். அது உயிரிழந்து விட்டது. தமிழ்நாட்டில் பாஜகவின் கோரமுகத்தை கண்டு அதை அனுமதிக்காமல் புறக்கணித்து வருகின்றார்கள். பகுஜன் திராவிட கட்சியின் எழுச்சியால் இந்தியாவிலும் நிச்சயமாக வெகு விரைவில் புறக்கணிப்பார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லோரும் மாநில கட்சிகளான திமுகவையும் அதிமுகவையும் நம்பிக்கொண்டு இருக்கிறீர்கள். அவர்கள் நமக்கு நல் வாழ்வை தருவார்கள் என்று. ஒருபோதும் அவர்கள் தரமாட்டார்கள். அவர்களின் அதிகாரம் என்பது சென்னை வரைதான். சென்னை தாண்டி அடிபணிந்து செல்லக்கூடிய நிலையில்தான் இருக்கிறார்கள். ஆகையினால் இந்த கட்சிகளை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். உயிரிழந்த காங்கிரஸையும் பாஜகவையும் தமிழ்நாட்டில் தூக்கி சுமக்கக்கூடிய கட்சிகளாகத்தான் திமுகவும் அதிமுகவும் இருக்கின்றது. இன்னும் எத்தனை மாநில கட்சிகள் வந்தாலும் இதே நிலைதான் தொடரும். ஆகையினால் தமிழ்நாட்டு மக்கள் தேசிய அரசியலை பற்றியும் தேசிய அதிகாரத்தை பற்றியும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் சிந்திக்கும் பொழுது உங்கள் கண்முன் நிற்பது பகுஜன் திராவிட கட்சி மட்டும்தான் இருக்கும். தந்தை கன்சிராமின் அரசியல் மட்டும்தான் இருக்கும். தந்தை பெரியாரின் தத்துவம் மட்டும்தான் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்தியா முழுவதும் இந்த இரண்டு கருத்தியலை எடுத்து பகுஜன் திராவிட கட்சி வேலை செய்து வருகின்றது. அந்த அடிப்படையில் தான் பாகுபாடற்ற சுதந்திர ஆட்சி என்கின்ற கருத்தியலை முன்வைத்து இந்த தேர்தலை சந்திக்கின்றது. இந்த கருத்தியல் என்பது பிஜேபியின் ராமராஜிக்கும் காங்கிரசின் சுவராட்சிக்கும் மாற்றான கருத்து, முடிவு கட்டும் கருத்து. ஆகையினால் இது நமக்கான கருத்து. இந்த ஆட்சியை நிறுவ நீங்கள் அனைவரும் பகுஜன் திராவிட கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். நான் திருநெல்வேலியில் 7 கதிர்கள் கொண்ட பேனாமுனை சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடியில் எங்கள் கட்சியின் வேட்பாளர்கள் வைரம் சின்னத்தில். இவர்கள் அனைவருக்கும் நீங்கள் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நீங்கள் வெற்றி பெறச் செய்யும் பொழுது பாராளுமன்ற அதிகாரத்தில் நீங்கள் பங்கேற்கிறீர்கள். நேரடியாக தமிழ்நாட்டையும் பாதுகாக்க முடியும், தமிழ்நாட்டு வளங்களையும் பாதுகாக்க முடியும், தமிழ்நாட்டின் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் பாதுகாக்க முடியும். நீங்கள் பாதுகாக்க விரும்பினால் பகுஜன் திராவிட கட்சிக்கு வாக்களியுங்கள். பகுஜன் திராவிட கட்சி மட்டுமே இந்த மண்ணுக்கான கட்சி, மக்களுக்கான கட்சி, மாற்று அரசியலை முன்னெடுக்கும் கட்சி, சமூக மாற்றம், பொருளாதார விடுதலையை இந்த மண்ணின் மக்களுக்கு ஏற்படுத்துகின்ற கட்சி. ஆகையினால் நீங்கள் நமக்கான கட்சியான பகுஜன் திராவிட கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.